வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய புத்திசாலித்தனமான விஷயங்கள். யாரையும் நம்பக்கூடாது, உன்னை மட்டும் நம்பு. புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடாது, அது நம்மை மயக்கிவிடும். தோல்வி ஏற்படும் போது விரக்தி அடையாமல் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை நினைவில் கொள்ள வேண்டும். கடன் கொடுக்கவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். இரண்டுமே உறவை முறிக்கும். முயற்சி ஒன்று மட்டும்தான் வெற்றி பாதையை தேடி வரும். எது நடந்தாலும் அதில் உள்ள நன்மை மட்டுமே நினைவில் கொள்ள வேண்டும். கற்ற கல்வி, கற்றுக்கொண்ட தொழில் என்றுமே நமக்கு உதவும், வீண் போகாது. அறிவுரையை கூறுவதை விட பிறர் கூறும் அறிவுரையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். அபரிமிதமான உணர்ச்சிகள், கோபம், ஆத்திரம், பிடிவாதம், பொறாமை அடக்க வேண்டும். இல்லாவிட்டால் நம்மை அடக்கிவிடும். சில விஷயங்கள் பேசுவதை காட்டிலும் பேசாமல் மௌனமாக இருப்பதே சிறப்பு. எதையும் செய்கிறேன் என்று வாக்குறுதி தர வேண்டாம். செய்யும் செயலில் அதை காட்டுங்கள். திட்டமிட்ட வாழ்வு வாழ வேண்டும். முடிவுகளை திறன்பட எடுக்க வேண்டும். சோகம், மன அழுத்தம் நேரும்போது எதையும் மனதில் போட்டு அடக்க வேண்டாம். கிடைத்த வாழ்வை இனிமையாக வாழ வேண்டும். திருமண வாழ்க்கை மட்டும் இல்லை, தொழில் மற்றும் வேலை எதுவானாலும் சரி, சரியானது என்று நினைத்து நீங்கள் முடிவு எடுத்த பின்பு எந்த தடை வந்தாலும் பின்வாங்கக்கூடாது. எதற்கும் பயப்படக்கூடாது. விமர்சனங்களுக்கு அஞ்சக்கூடாது. நண்பர்களே, இவை அனைத்தையும் கடைபிடிக்க தயாரா? நன்றிகள் கோடி.